வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு முக்கோணத்தின் பக்கங்களின் மையக்குத்து கோடுகள் எல்லாம் ஒரே புள்ளி வழி செல்லும் கோடுகள் அப்படிங்கிறதும், அந்த புள்ளி தான் என்னென்னா சுற்றுவட்ட மையம் என்பதும் தான். இப்போ முக்கோணம் ஏபிசியில் ஏபின்ற பக்கத்தோட மையக்குத்து கோடு வரைஞ்சிருக்கோம், பிசின்ற பக்கத்துக்கு மையக்குத்து கோடு வரைஞ்சிருக்கோம், அது மாதிரி ஏசின்ற பக்கத்துக்கும் மையக்குத்து கோடு வரைஞ்சிருக்கோம். இந்த மூன்று மையக்குத்து கோடுகளும் டின்ற ஒரு புள்ளியில் தோடுது, புள்ளி வழியாகவே செல்லுது. ஸோ அதனால் மூன்றும் ஒரு புள்ளி வழி கோடுகள்னு புரிஞ்சிச்சு. இப்போ அந்த புள்ளியை மையமாகவும் டிஏ அல்லது டிசி அல்லது டிபி இதை ஆரமாக கொண்டு ஒரு வட்டம் வரைஞ்சோம்னா அந்த வட்டமானது அந்த மூன்று முனைகளையுமே தொட்டு செல்லும், அந்த முக்கோணத்தை சுற்றி வரும். ஸோ அதனால் அந்த மையத்துக்கு பேர் என்னென்னா சுற்று வட்ட மையம்னு பேர். சரிங்களா? அதனால் இப்போ நீங்கள் இந்த முக்கோணத்தோட அளவுகளை பெருசு பண்ணோம்னாலும் பாருங்கள், அந்த சுற்றுவட்ட மையம் மாறாமல் இருக்குது. சரிங்களா? டின்ற அந்த புள்ளியிலே தான் இருக்குது. முக்கோணத்தோட ஷேப் வேறு சைஸாக மாற்றினாலும் என்ன ஆகுது? சுற்றுவட்ட மையம் மாறாமல் இருக்குது. சரிங்களா? அப்போ அதாவது மூன்று மையக்குத்து கோடுகள் என்னது? ஒரு புள்ளி வழியாகவே செல்லுது. நம்ம அந்த முக்கோணத்தை எந்த மாதிரி மாற்றினீங்கனாலும் அந்த மூன்று மையக்குத்து கோடுகளும் ஒரே புள்ளி வழியாகவே செல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரிங்களா? அப்போ முக்கோணத்தின் பக்கங்களின் மையக்குத்து கோடுகள் ஒரு புள்ளி வழி செல்லும் கோடுகள் என்பதும், அந்த புள்ளியானது அந்த முக்கோணத்தின் சுற்றுவட்ட மையம் என்பதும் நமக்கு இப்போ தெரியுது. சரிங்களா? நன்றி.